பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. விடுதலை பயணம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 34, இறைவார்த்தை 7. 1000 தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர், கொடுமையையும் குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிப்பவர். ஆயினும் தண்டனைக்கு தப்பவிடாமல் தந்தையரின் கொடுமையை பிள்ளைகள் மேலும் பிள்ளைகளின் பிள்ளைகள் மேலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை வரை தண்டித்து தீர்ப்பவர் என அறிவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அனுதினமும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உயிருள்ள தெய்வமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களாக மாற்றப்படுகிறீர்கள். நீங்கள் அனைவரும் அவருடைய பிள்ளைகளாக மாறுகிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் அனைவரும் கடவுளுக்கு சொந்தமானவர்கள். நமக்கு சொந்தக்காரர் என்று விண்ணகத்தில் ஒருவர் இருக்கிறார் என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே நாம் கடவுளை மட்டுமே நம்பி நடக்கக்கூடிய வேளையிலே கடவுள் நம்மை உயர்த்துவார். அன்பார்ந்தவர்களே, உங்களில் யாராவது ஜெப விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய மொபைல் நம்பரை நீங்கள் பார்க்கலாம். அதில் என்னை தொடர்பு கொள்ளலாம் அல்லது நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பலாம். யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வரும். அதிகாலையில் 3 மணி ஜெபம் இருக்கின்றது. அந்த ஜெபத்திலும் நீங்கள் பங்கு கொண்டு ஜெபிக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கொடுமையையும் குற்றத்தையும் எடுத்து மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் அநேக நேரங்களில் தவறு செய்திருக்கின்றோம், மற்றவர்களுக்கு கேடு செய்திருக்கின்றோம் அல்லது நினைத்து இருக்கலாம். மற்றவருடைய குற்றங்களை நாம் பெரியதாக மாற்றி மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து இருக்கலாம். உற்ற நண்பர்களிடம் நாம் பகிர்ந்து கொண்ட நமது வார்த்தைகள் கூட வெளிப்புறத்திலே சொல்லப்பட்டு இருக்கலாம், மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் பாவிகளும் குற்றவாளிகளுமாகவே இருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் அடுத்த மனிதனுக்கு எதிராக கொடுமைகளை செய்கின்றான், குற்றங்களை புரிகின்றான். மனிதரை மனிதராக நினைப்பது இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஆண்டவர் மோயிசன் வழியாக இஸ்ரவேல் மக்களோடு பேசினார். நமக்கு தெரியும், 10 கட்டளைகளை ஆண்டவர் எழுதி மோயிசனுடைய கரத்தில் கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு சீனாய் மலையில் இருந்து அவர் இறங்கி வரும் பொழுது அங்கு இருந்த இஸ்ரவேல் மக்கள் ஒரு கன்றுக்குட்டியை, பொன் கன்றுக்குட்டியை செய்து கடவுளாக வழிபட்டார்கள். அதை பார்த்த உடனே கோபம் கொண்ட மோயிசன் அந்த 2 கற்பலகைகளையும் ஆண்டவருடைய 10 கட்டளைகளையும் உடைத்து போட்டார். அன்பார்ந்தவர்களே, அவருக்குள் ஒரு வேதனை இருந்தது. எவ்வளவு கஷ்டத்தின் பெயரில் இஸ்ரவேல் மக்களை பார்வோனுடைய பிடியில் இருந்து ஆண்டவர் மீட்டு கொண்டு வந்தார் என்பதை அறிந்திருந்தார். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் கொடுமைகளையும் குற்றங்களையும் கடவுளுக்கு எதிராக புரிந்தார்கள். மனிதருக்கு எதிராக அல்ல, கடவுளுக்கு எதிராகவே அந்த குற்றங்களை புரிந்தார்கள். எனவே அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாக மாற்றப்பட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் கவனமாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஏனென்றால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறும் ஒன்றாக சேர்ந்து அது நமக்கு சாபமாக மாறும். ஒருவேளை இந்த சாபம் நமது வாழ்க்கையில் வராமல் இருக்கலாம். அந்த சாபத்தை உங்களுடைய தலைமுறைகள் தூய்க்க வேண்டி இருக்கும். எனவே நான் அடிக்கடி சொல்வது உண்டு, உங்களுடைய பிள்ளைகளுக்காக சொத்தையும் பணத்தையும் நீங்கள் அநேக பிசினஸ்களையும் சேர்த்து வைப்பதை விட கடவுளை அவர்களுக்கு கொடுங்கள். அவர்களை கூட்டிக் கொண்டு கோயிலுக்கு போங்கள். ஆண்டவருக்கு முன்பாக மண்டியிட்டு உங்களிடம் இருக்கக்கூடிய பணமும் சொத்தும் உங்களிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரங்களும் நீங்கள் நடத்தக்கூடிய தொழில்களும் ஒன்றும் கிடையாது என்பதை உணர்ந்தவர்களாய் உங்களை அர்ப்பணித்து ஜெபியுங்கள். தலைமுறை தலைமுறையாக கடந்து வரக்கூடிய பாவமும் சாபமும் மாறி போகும். உங்கள் வாழ்க்கையில் கடந்து வரக்கூடிய கொடுமைகளையும் குற்றங்களையும் ஆண்டவர் மன்னிப்பார். திருப்பாடல்கள் 103வது அதிகாரம் 8வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் வந்த பொழுது அவர் என்ன செய்தார்? எல்லோர் மீதும் இரக்கம் கொண்டார், எல்லோரையும் அன்பு செய்தார், எல்லாருடைய நோய்களையும் குணமாக்கினார். பாவிகளுடைய வீட்டில் கடந்து சென்ற உடனே அந்த வீட்டில் இருந்த பாவங்களும் சாபங்களும் மாறியன. அவருக்கு எதிராக எவ்வளவோ குற்றங்களை சுமத்திய பொழுதும் நீடிய பொறுமை உள்ளவராக இருந்து அந்த கல்வாரி சிலுவையை உங்களுக்காகவும் எனக்காகவும் சுமந்து தீர்த்து இந்த நாளிலே ஒரு மீட்பை கொடுத்து இருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவரிடம் திரும்ப வேண்டும். ஆண்டவர் நாம் செய்யக்கூடிய தவறை நினைத்து சினம் கொள்ளக்கூடிய தெய்வம் அல்ல. நீங்கள் மனம் மாறி பாருங்கள், அப்படியே உங்களை நோக்கி ஓடி வந்து மார்போடு அணைத்து அவர் உங்களை கழுவி சுத்திகரிப்பார். எண்ணிக்கை புத்தகம் 14வது அதிகாரம் 18வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சினம் கொள்ள தாமதிப்பவர், அருள் இரக்கம் காட்டுவதில் அளவு கடந்தவர், குற்றங்களையும் குறைகளையும் மன்னிப்பவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்தில் சாபங்கள் தொடர்ந்து வரலாம். உங்களுடைய குடும்பத்திலே கஷ்டங்களும் உங்களுடைய குடும்பத்திலே வேதனைகளும் உங்களுடைய பிள்ளைகள் மலட்டு தன்மையோடும் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இது தலைமுறை தலைமுறையாய் கடந்து வரக்கூடிய கொடுமையையும் குற்றமாக இருக்கலாம். எனவே ஆண்டவரிடம் திரும்புங்கள், ஆண்டவரிடம் சொல்லுங்கள், ஆண்டவரே என்னுடைய பாவத்தை மன்னியும், மூதாதையருடைய பாவத்தை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவருக்கு முன்பாக நின்று கண்ணீர் விட்டு அழுது உங்களை ஒப்பு கொடுத்து செபியுங்கள். ஆண்டவர் உங்களை நோக்கி திரும்புவார். ஆண்டவர் உங்கள் மீது அன்பு கொண்டிருக்கிறபடியினால் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கின்றார். எப்படிப்பட்ட தவறுகளையும் செய்திருக்கலாம், உங்களுடைய தாய் தகப்பன் புரிந்திருக்கலாம், உங்களுடைய தாத்தா பாட்டி தவறுகளை செய்திருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை தூய்மைப்படுத்த போகின்றார். சாப கட்டுகளை முழுவதுமாக எடுத்து மாற்றப் போகின்றார். இணை சட்டம் 7வது அதிகாரம் 9வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் மீது அன்பு கூறுவோருக்கும் அவரின் கட்டளைகளை கடைபிடிப்போருக்கும் 1000 தலைமுறைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கின்றவர் அவரே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒரு தலைமுறை இரண்டு தலைமுறை அல்ல, 1000 தலைமுறைக்கும் உங்களுடைய பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் அவருடைய குடும்பத்தையும் அவர்களுடைய பேர பிள்ளைகளையும் அவர் இரக்கம் கூர்ந்து உங்களோடு செய்திருக்கக்கூடிய உடன்படிக்கையை காக்கிறவரும் நிலைத்து நிற்கக்கூடியவருமாக இருக்கின்றார். எனவே ஐயோ எனக்கு இப்படி ஒரு கேன்சர் நோய் வந்துவிட்டதே, அவர் உங்களை குணமாக்க வல்லவர். ஐயோ என்னுடைய கிட்னியில் பிரச்சனை வந்துவிட்டதே, உங்களுக்கு புதிய ஒரு கிட்னியை தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். இரண்டு பார்வை மற்று போனவனுக்கு பார்வையை கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியாதாம்? இப்பொழுது நீங்கள் விசுவசித்தீர்கள் என்றால் ஆண்டவருடைய மகிமையையும் ஆண்டவருடைய பலத்தையும் காண முடியும். எனவே அன்பார்ந்தவர்களை, கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரிடம் நாம் நம்மையே ஒப்பு கொடுத்து இந்த நேரத்தில் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே என் ஆண்டவர் எனக்காக எப்படி ஒரு வார்த்தையை வைத்திருக்கின்றார், என் ஆண்டவருடைய குரலை கேட்க வேண்டும், என் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும், என் ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களில் அவர்கள் உமது கட்டளைகளை கடைபிடிக்க தவறி இருக்கலாம், ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கலாம். சில நேரங்களிலே தலைமுறை தலைமுறையாக பாவம் சாபமாக மாறி இந்த குடும்பங்களில் தடையாக இருக்கலாம். எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். கொடுமையையும் குற்றத்தையும் எடுத்து மாற்றக்கூடிய அன்பு நேசரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்திப்பீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நீர் ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம் அல்லவா? உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிடாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தெய்வம் அல்லவா? இப்பொழுதே நீர் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கொடுமையின் தலைகளை எடுத்து மாற்றிடும்படியாகவும் குற்றத்தையும் பாவத்தையும் அப்புறப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கஷ்டத்தோடும் மருத்துவமனைக்கு செல்ல வழி இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீர் தொடுவீராக, நீர் குணப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமீன்.